إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال حق سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. صدق الله العليم. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, ரம்லானுடைய காலம் நாம் எண்ணற்ற அமல்களை செய்கிறோம். ரம்லானு கழிந்ததற்கு பிறகு ஒருபோதும் இந்த அமல்களிலிருந்து விடுபட வேண்டாம். நான் திரும்ப திரும்ப எப்பொழுதுமே சொல்லிக்கொண்டு, ரம்லான் ஆரம்பித்தாலே இதுதான் நம்முடைய ஜிக்ராவே இருக்கு. காரணம், ரம்லான் நம்மை பக்குவப்படுத்த வந்திருக்கிறது. ரம்லான் நம்மை அல்லாஹ்வோடு நெருக்கத்தை ஏற்படுத்த வந்திருக்கிறது. ரம்லான் நம்மை பயிற்றுவிக்க வந்திருக்கிறது. ரம்லான் நம்மை முத்தகீன்கள், இறைச்சமுடையவர்களாக ஆக்குவதற்கு வந்திருக்கிறது. இப்படியாப்பட்ட ரம்லானிலே செய்யக்கூடிய அமல்கள் செய்துவிட்டு பிற மாதங்களிலே அந்த அமல்களை விடுவது என்பது ஒரு மூமினுக்கு அழகான செயல் கிடையாது. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல் எது என்று சொன்னால் அது சிறுக சிறுக செய்தாலும் நிரந்தரமாக செய்யணும். ஒரு ஆள் வர்றாரு, நைட்ல உட்காந்து 25-50 ரக்கா தொழுகிறாரு. தொழுது போட்டு அப்புறம் அந்த தொழுகை அப்படியே விட்டுறாரு. அடுத்த நாள் தொழுகைக்கே வரல. இப்போ இந்த பராத் கோஷ்டிங்க, இந்த மேராஜ் கோஷ்டிங்க, அல்லது லைலத்துல் கத்ருக்கு வராங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி செய்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. மாறாக அல்லாஹ் நீங்கள் சிறிய அமல் செய்தாலும் நிரந்தரமாக செய்வதையே அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறிய பெரிய அமல்களும் அதனுடைய வாழ்க்கையிலே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு செய்யுங்கள். இன்னைக்கு பொதுவாக எல்லா மக்களும், அதாவது குறிப்பாக அனாச்சாரம் செய்யக்கூடியவர்கள், பாவம் செய்யக்கூடியவர்கள், இவர்களுடைய எண்ணம் என்னவென்று சொன்னால், நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கணும், ஒரு ரிலாக்ஸ்னஸ் கிடைக்கணும், ஒரு காண்டி செய்கிறான். ஒரு பாவம் செய்யக்கூடியவன் என்ன நினைப்பில் செய்கிறான்? நமக்கு ஒரு இப்போ சிகரெட் குடிக்கிறான்னு வைங்க, சிகரெட் குடிக்கிற ஆள் எதுக்கு குடிக்கிறான் சார்? நன்மையா சிகரெட் குடிச்சா? இல்லை சொர்க்கத்துக்கு போகும்போது அது ஒரு துணையாக வருமா? எதுக்கு சிகரெட் குடிக்கிற ஆள்கிட்ட கேட்டிங்கன்னா என்ன, ஒரு ரிலாக்ஸ்னஸுக்குங்கிறான்.
மது அருந்தக்கூடியவன் ஒரு ரிலாக்ஸஸ்க்குங்கிறான். ஆனா இதெல்லாம் பாவமான காரியங்கள், இதெல்லாம் பாவமான காரியங்கள். இந்த பாவமான காரியங்களிலிருந்து விடுபடக்கூடிய மிகப்பெரிய பலமாக இருக்கக்கூடிய தொழுகையை பெரும்பாலான நோன்பாளிகள் வச்சிடறாங்க. பெரும்பாலான நோன்பு வைக்காத ஆளு கூட ரம்ஜான் மாசத்துல என்ன செய்யறாரு? பள்ளிவாசல்ல வந்து நோன்பு தான் வைக்கல. வீட்டுல பொம்பளைங்க என்ன சொல்லுவாங்க? எங்க நோன்பு தான் வைக்கல, கொஞ்சம் போய் தொழுகைக்காவது போங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப எப்படியோ ஒரு தொழுகை என்பது ரம்ஜான்ல பெரும்பாலான சகோதரர்களுக்கு கிடைக்குது. அந்த தொழுகையை குறைவில்லாமல் ஃபாலோ பண்ணணும். காரணம், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கூறுகிறான், சூரா அன்கபூத்திலே 45வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அகிமிஸ் ஸலாஹ், தொழுகையை நிலைநாட்டுங்கள். அகிமிஸ் ஸலாஹ், தொழுகை. அங்கே எங்கேயுமே அகிமிஸ் ஸலாஹ் ஃபீ ஷஹரி ரமலான்னு சொல்லல. அகிமிஸ் ஸலான்னு சொல்லிட்டு ரம்லான் மாசத்துல தொழுகுங்கன்னு சொல்லல. மாறாக அகிமிஸ் ஸலாஹ், நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள். இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷா, நிச்சயமாக தொழுகை இருக்கிறதே அது மானக்கேடான காரியங்களை விட்டும் தடுக்கிறது மனிதனை. ஒரு தொழுகை இருக்குதே என்ன செய்யும்? ஒரு தொழுகையாளி கண்டிப்பா மானக்கேடான காரியங்களை செய்ய மாட்டான். அல்லது அவனுடைய தொழுகையில ஈடுபாடு இல்லைன்னு அர்த்தம். சும்மா பிசிக்கலா தொழுகிறவன் ஒண்ணு இருக்கு. மானசீகமாக தொழுகக்கூடிய மனிதன் ஒருபோதுமே என்ன செய்ய மாட்டான்? மானக்கேடான காரியங்களை செய்ய மாட்டான். இப்ப மானக்கேடான காரியங்கள் செய்யக்கூடிய அத்துணை பேர்களிடம் கேட்டு பாருங்க, எதுக்கு செய்யறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? என்ன சொல்லுவாங்க? நிம்மதிக்காக செய்கிறேன். ஒரு மது அருந்தக்கூடிய ஒரு சகோதரனை போய் கேளுங்க, எதுங்க பாய், எதுங்க சார் தண்ணி அடிக்கிறீங்கன்னு கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் உழைக்கிறேன், நாயா பேயா உழைக்கிறேன், கழுத மாதிரி நான் சுமக்கிறேன், அதனால ஒரு ரிலாக்ஸஸ்க்கு நிம்மதிக்காக சரக்கு அடிக்கிறேன். கொஞ்சம் பணம் உள்ளவன் போய் உக்காந்து சூதாட்டம் விளாட்றான். ஏங்க இப்படி சூதாட்டம் விளாட்றீங்கன்னு சொன்னா என்ன சொல்லுவார்? என்ன சார் சொல்லுவார்? தூக்கம் வருதா? 3 கொற்றா போயிருச்சு அவள. என்ன சொல்லுவார் அவரு? என்ன சார் சொல்லுவாரு? சூதாட்டம் விளையாடுறாரு, எனக்கு ஒரு நிம்மதிக்காக போய் விளையாடுறீங்க அப்படிங்குவார். போதை பழக்கம் உள்ள ஆள் என்ன செய்வார்? அது கஞ்சாவாகட்டும், அது ஏனைய பொருட்கள் ஆகட்டும், என்னென்னமோ வச்சிருக்கானு கர்மம். அவங்கள்ட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா எதுக்கியா இப்படி இருக்கிறேன்னு சொன்னா அவர் என்ன சொல்லுவாரு? ஒரு வாழ்க்கையில் நிம்மதி இல்லைங்க, நிம்மதிக்காக தாங்க செய்கிறேன். அதே மாதிரி சில வாலிப பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைகள் என்ன செய்வாங்க? பார்க்க வேண்டாத பார்வையால பார்ப்பாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்க? ஏன்பா இப்படி பொம்பளை பிள்ளைகளை இப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? அது ஒரு ரிலாக்ஸஸ்க்கு, ஒரு நிம்மதி கிடைக்குமேங்கிறான். சரி, பாட்டு பாடுறான், பாட்டு கேட்குறான், அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, என்ன சொல்லுவான்? சில பேர் வயசான ஆளுங்க பழைய பாட்டில் என்ன கிடைக்கும்? அது ஒரு ரிலாக்ஸஸ் கிடைக்குங்க. அது அந்த காலத்து பாட்டுலாம் கேட்டால் இன்னைக்கு என்னங்க டப்பு டப்புங்கிறான், அன்னைக்கு பாட்டு போட்டா அப்படி நிம்மதியாக தூக்கம் வருங்கிறான். அது ஒரு பலாயம் கிடையாது. அவனும் சொல்லக்கூடிய வார்த்தை நிம்மதி.
சில பேர் காதலிக்கிறான், பெத்த தாய் அது காதலிக்கிறவன் ஆணும் உண்டு பெண்ணும் உண்டு. வயசுக்கு வந்த பிள்ளைங்க சின்ன வயசுல இருந்து அவங்க காலும் கையும் தூக்க முடியாத காலத்திலிருந்து அவங்கள அசிங்கங்களை துடைத்து அவங்கள பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த பெற்றோர்களை காட்டிலும் 2 நாள் பார்த்த பையன் அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது, அல்லது 2 நாள் பார்த்த அந்த பொண்ணு இந்த பையனுக்கு பிடிச்சி போகுது. அந்த பயலுகிட்டையும் பொண்ணுகிட்டையும் போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்க? என்ன சார் சொல்லுவாங்க? நான் இருவரும் காதலித்து வரும் காலத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக போறோம்னு சொல்ல போறாங்களா? என்ன சொல்லுவாங்க? ஒரு நிம்மதிக்காகங்கிறான். எடா முளைச்சி 4 வேலை உள்ள இன்னும் நீ உன் சொந்த காலில் நிற்கல, சம்பாதிக்கலடா, இல்லை நிம்மதிக்காக நான் இருக்கிறேன். சரி, இத்தனை பேர்களும் செய்யக்கூடிய எல்லா இப்போ எத்தனை அனாச்சாரங்கள் உலகத்தில் இருக்கோ அத்தனை அனாச்சாரம் செய்யக்கூடியவர்கிட்ட போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்க? சார் நான் சொன்னது ஒரு சில பாயிண்ட்ஸ் வைக்கிறேன், புரியுதா இல்லையா? இப்போ இத்தனை பேர்கிட்டையும் போய் கேட்டால் என்ன சார் சொல்றாங்க?
நிம்மதி.
எல்லாம் ரிலாக்ஸ்னஸ், நிம்மதிங்கிறான். நிம்மதி கிடைப்பதற்காக அத்துணை பாவங்களையும் செய்கிறாங்க. நிம்மதி கிடைக்கிறதுக்காக வேண்டி மது அருந்தறவன், பொம்பளைகிட்ட போறவன், சூதாடுறவன், பொம்பளை பிள்ளைகளை பார்க்கிறவன், இவன் இத்தனை பேரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னா நாங்கள் நிம்மதிக்காக. இப்போ நம்ம அவங்ககிட்ட போய் ஒரு கேள்வி கேட்கலாம். சரி, நீங்க இத்தனையும் செஞ்சீங்களே, உங்களுக்கு நிம்மதி கிடைச்சிச்சா? முஸ்லீம்கள்ட்ட போய் கேட்கலாம், நீ உண்மையிலேயே குரான் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா குரான்ல சத்தியம் பண்ணு. அப்படி குரான்ல சத்தியம் பண்றதுக்கு அனுமதி இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எப்படின்னு சொன்னா பிரைவேட்லி கேட்கலாம் அவங்கள்ட்ட போயிட்டு, நீ ஒரு குரான்ல சத்தியம் பண்றியா? ஒரு இந்து மத சகோதரர் இருக்காருன்னா நீ பகவத்கீதையில சத்தியம் பண்றியா? ஒரு கிறிஸ்தவ சகோதரர் இருக்காருன்னு சொன்னா நீ பைபிள்ல சத்தியம் பண்ணு, உண்மையிலேயே சத்தியம் பண்ணு, நீ இத்தனை அனாச்சாரங்களை செஞ்சிருக்கிற, இத்தனை அனாச்சாரங்களும் செய்து நீ பாவம் செய்து உனக்கு நிம்மதி கிடைத்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா அவரிடத்துல வரக்கூடிய பதில் என்ன இருக்கும்? கிடைச்சிச்சுன்னு சொல்லுவாங்களா சார்? தண்ணி அடிக்கிற ஆள்கிட்ட போய் கேட்டா தண்ணி கிடைச்சிருச்சா ஏன்னு கேட்டா என்ன சொல்லுவான்? சத்தியமாக கிடைக்கவில்லை, சத்தியமாக கிடைக்கவில்லை என்று தான் சொல்லுவான். ஆனா எல்லாம் தேடக்கூடிய பாதை என்னது? அசிங்கமான, அசூசியான, அருவருக்கத்தக்க பாதைகளை தேர்வு செய்யறாங்க. எதற்காக? எதற்காக சார்? நிம்மதிக்காக. ஆனா கிடைக்கப்பெற்றார்களா? சத்தியமாக கிடைக்கல. அவங்கள்ட்ட கேட்கலாம், குரான் மேல சத்தியமா சொல்லியா? தண்ணி அடிக்கிற ஆள்கிட்ட போய் குரானை கொடுத்து குரானை பிடிச்சி நீ சத்தியம் பண்ணு, சத்தியமா உனக்கு நிம்மதி கிடைச்சிருச்சான்னு கேட்டா என்ன சொல்லுவாரு? அழுதுகிட்டே சொல்லுவாரு, எனக்கு சத்தியமாக நிம்மதி கிடைக்கல. அப்ப நிம்மதி எங்கெங்க இருக்குது? நிம்மதி ஒன்று இருக்கா இல்லையா? நிம்மதி இருக்கு, சத்தியமாக இருக்கு, நிம்மதியா இருக்கக்கூடிய இருக்கிறாங்க. நிம்மதி எங்கே இருக்குன்னு சொன்னா இறைவனை தனிமையிலே நினைப்பதிலே நிம்மதி உண்டு. இறைவனை தனிமையிலே நினைப்பதிலே நிம்மதி உண்டு. பிராக்டிக்கலா நீங்க பாருங்க. இன்னைக்கு நீங்க போய் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு ஒரு 3 மணி போல எந்திரிச்சு ஒது செஞ்சு போய் 2 ரக்கா தொழுது அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி நில்லுங்க. அப்போ கிடைக்கும் ஒரு நிம்மதி. அப்போது கிடைக்கும். அப்போ நினைக்கணும் எனக்கு நிம்மதி கிடைக்கும் போது, சும்மா நிற்க கூடாது. எனக்கு அல்லாஹ்வின் புறத்து நிம்மதி கிடைக்கும் போது. நிம்மதி எதிலே கிடைக்கும்னு சொன்னா சஜ்தாவிலே கிடைக்கும். நிம்மதி சஜ்தாவிலே கிடைக்கும். அது சஜ்தா செய்யணும். அந்த கரெக்டான அந்த பொசிஷன்ல இருந்து அல்லாஹ் உனக்கு சஜ்தா செய்கிறேன்னு செஞ்சா அங்கு நிம்மதி கிடைக்கும். நிம்மதி எங்கே கிடைக்கும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சுத்தமான முறையில பாசத்தின் அடிப்படையில தரூத் சொல்லும் பொழுது நிம்மதி கிடைக்கும். நிம்மதி எங்கே தெரியுமா கிடைக்கும்? பெற்றோர் தாய் தந்தையைக்காக வேண்டி உபகாரம் செய்யும் பொழுது, பணிவிடை செய்யும் பொழுது செய்யும் நிம்மதி கிடைக்கும். நிம்மதி எங்கே கிடைக்கும்னு சொன்னா பார்வையற்றோரை பார்வை காட்டும் பொழுது நிம்மதி கிடைக்கும். ஒரு ஆளுக்கு சார் ஆக்டர் ஒருத்தன் ஒரு பார்வை இல்லாத ஆளுக்கு கை பிடிச்சிட்டு கூட்டு போயிட்டானா அடுத்த நாள் மீடியாக்கள் என்ன செய்யும்? இந்த ஆக்டர் என்ன செய்யறாரு பார்வையில், ஏண்டா அவன் ஊருக்கு உலகத்துக்கு காட்டுறது காட்டி செஞ்சான்னு சொல்லிட்டு ஊர் உலகம் பார்த்து இவரு உடனே எமோஷன் ஆவார். நம்ம ஷே என்ன தலைவர் கண் தெரியாதவர், ஊர்ல எத்தனை கண் தெரியாதவங்க இருக்கிறாங்க, அவங்கள கொஞ்சம் கொண்டு போய் கொஞ்சம் நேரம் காட்டினா எப்படி இருக்கும்? காபத்துல்லாவில் கூட்டு போய் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பார்வை தெரியாத ஆள் உங்களுக்கு வசதி வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா அவரை உம்ராவை கூட்டு போய் காபாவுக்கு முன்னாடி நிப்பாட்டி அந்த ரெண்டு கையும் பிடிச்சி காபத்துல்லாவை அது தொட்டு பாருன்னு சொல்லும்போது அந்த பார்வை இல்லாத சகோதரனுக்கு எவ்வளவு பெரிய நிம்மதி கிடைக்கும். பார்வை இல்லாதவர்களுக்கு பாதை காட்டுவதிலே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் வறியவர்களுக்கும் அவருடைய துன்பங்களை துடை தேடிக்கும் பொழுது என்ன செய்யும்? நிம்மதி கிடைக்கும். வேற எப்ப எல்லாம் நிம்மதி கிடைக்கும்னு சொன்னா ஒரு சகோதரருடைய கருப்பை காப்பாற்றுவதிலே நிம்மதி கிடைக்குமே தவிர கருப்பளிப்பிலே நிம்மதி கிடையாது. எங்க கிடைக்காது? ஒரு சகோதரி இருக்கான்னு சொன்னா அவளுடைய கருப்பை காப்பாற்றுவதிலே நிம்மதி கிடைக்குமே தவிர வேற எதுவும் கிடைக்காது. கருப்பளிக்கிறவன் கூட என்ன நினைச்சிட்டு சார் கற்பழிக்கிறான்? சார் புரியுதா இல்லையா? கருப்பளிக்கிறவன் என்ன நினைச்சு கோபத்துல கற்பழிக்கிறான்? அவனுடைய எண்ணம் என்னது இருக்கு? கருப்பளிப்பதின் மூலமாக எனக்கு நிம்மதி கிடைக்கும். இல்லை, நீ ஒரு சகோதரியுடைய கருப்பை காப்பாற்றினால் அதிலே கிடைக்கும் நிம்மதி. ஆகையால் பிரியமான சகோதரர்களே, நிம்மதி கிடைக்கக்கூடிய 1000 பாதைகள் உண்டு. நீங்கள் ஒரு நல்ல அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய சகோதரர்கிட்ட போய் கேளுங்க. அவன் பெரிய அளவுல எந்த அனாச்சாரம் செய்யாமல் இருந்தாலும் உன்கிட்ட போய் கேட்டா என்ன சொல்லுவான்? எங்கிட்ட கேட்டா நான் சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்? அல்ஹம்துலில்லாஹ், நான் நிம்மதியாக இருக்கிறேன். என் கையில ஒரு ரூபா பாஸ் பணம் இல்லாட்டினாலும் நான் என்ன செய்கிறேன்? சத்தியமாக அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கிறேன். ஏன் சொன்னா சகோதரர்களே, எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கக்கூடியவன் பாவம் செய்ய மாட்டான்.
சந்தோஷமா இருக்கக்கூடியவன், சப்ஜெக்ட் புரியுதா? ஒரு ஆள் நல்ல சந்தோஷமா இருக்கான்னு செய்ய அவன் என்ன செய்ய மாட்டான்? பாவம் செய்ய மாட்டான். நிம்மதியா இருக்கிறவன் என்ன செய்ய மாட்டான்? பாவமே அவனுக்கு தோணாதுங்க. தவறான எண்ணம், தண்ணி அடிக்கணும், அங்கே போகணும், இங்கே போகணுங்கிற எந்த ஒரு சிந்தனை வராது. ஏன்னு சொன்னா அவன் நிம்மதியாக இருக்கிறான். அந்த நிம்மதி எங்க இருக்கு? எங்கே சார் இருக்கு? தொழுகையில இருக்கு. அந்த நிம்மதி ஜிக்ருல்லாஹ்வில இருக்கு. அந்த நிம்மதி ஏழைகளுக்கு உதவுவதில் இருக்கு. ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றார், யா ரசூலுல்லாஹ், எனக்கு பயமா இருக்கு, மரணத்தை கண்டு அச்சமா இருக்குன்னு கேட்கிறார், சொல்றார். அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா உங்களுக்கு அப்படியானால் உங்களுடைய மனங்கள் அச்சப்படுவது என்று சொன்னால் உங்கள்கிட்ட என்ன இருக்கு? அந்த சஹாபி சொல்றார், என்கிட்ட செல்வம் இருக்கு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய செல்வத்தை ஏழை மக்களிடத்தில் டிஸ்ட்ரிபியூஷன் செய்வதிலே நீங்கள் ஆழமாக மூழ்கி விடுங்கள், உங்களுக்கான அந்த மரண பயம் போகிவிடும். நீங்கள் எங்கு உங்களுடைய மனதை கொண்டு போய் செலுத்துகிறீர்களோ அங்கு உங்களுக்கு நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். பணக்காரர் ஏழைகளுக்கு உதவுவதன் மூலமாக என்ன கிடைக்கும்? அவருக்கு நிம்மதி கிடைக்கும். ஏழையாக இருக்கக்கூடியவர் பணக்காரர்களிடத்திலிருந்து பொருளாதாரத்தை ஏழைகளுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் என்ன செய்யும்? அவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இதுதான் சகோதரர்களே நிம்மதிக்கான பாதை. அதை தான் ஒரு பிராக்டிகலாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய களம் எது? ரமலானுடைய காலகட்டம். அதனால இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய காலத்துல தொழுதோம். அத்தோடு பெருநாள் அன்னைக்கு தோஹர்ல பள்ளிவாசல்ல திறந்திருக்காதா? திறந்தானே இருக்குது, மூடப்பட்டிருக்கா? யாரும் தொழுகையாளி வரக்கூடாது. சத்தியமா நெஞ்ச நிமிர்த்தி சொல்லுங்க, நான் இன்ஷா அல்லாஹ் பெருநாள் அன்னைக்கு தோஹர் தொழுவேன். சொல்லுங்களேன், இன்ஷா அல்லாஹ் பெருநாள் அன்னைக்கு தோஹர் தொழுவேன்.
இன்ஷா அல்லாஹ். தொகர் தொழு.
ஏன்னா அப்போதான் ஷைத்தான் வந்து அழகா கேன்வாஷ் பண்ணுவான். பரவாயில்ல, நீ இத்தனை நாள் தொழுதுட்டு தஹஜ்ஜத் ஒரு நாள் மிஸ் பண்ணல, உன்ன மாதிரி ஜிக்ர் செய்யல, உன்ன மாதிரி துவா செய்யல, இப்போ கூட பாரு நீ தொழுகாம எல்லாம் படுக்கல, நீ உன் வீட்டில் ஃபேமிலிக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு வெங்காயத்தெல்லாம் உரிச்சு கொடுத்துட்டு இப்போ சும்மா லைட்டா அசர்ற, வேற எதுவும் செய்யல, இப்போ கூட பாரு நீ இப்படிதான் வந்து பேசுவான், நீங்க பேசியிருப்பான் உங்கள்டையும், இப்போ கூட நீ பாரு உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் பொட்டண சோறு கட்டிட்டு போகணும், அதுக்காக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டா அசர் தொழுகைக்கு முன்னாடி போய் தோஹர கலாவை கட்டி என்ன செஞ்சுக்கிறான், அசரும் தொழுதுக்கலாங்கிற மாதிரி தான் வந்து சைத்தான் சொல்லுவான். நம்ம அப்போ அசந்தோம்னு சொன்னா என்ன ஆயிடும்? அத்தோட ஜோலி முடிஞ்சது. அடுத்து எப்பொழுது? அடுத்த ரம்லான்ல தான் என்ன செய்வோம், பள்ளிவாசல்களாக நுழைவோம். அதனால பிரியமான சகோதரர்களே, நான் உங்களுக்கு எல்லாம் உபதேசிக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் உண்மையாகவே நீங்கள் இறையச்சம் பெறக்கூடிய ரம்லானாக இதை மாற்றுவது என்று சொன்னால் நீங்கள் ஒருபோதும் இன்ஷா அல்லாஹ் இமாம் ஜமாத்தை விடாத தொழக்கூடியவர்களாக மாறும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, இமாம் ஜமாத் தக்பீரத்தில். இதுலயும் ஒரு ஷைத்தான் வந்து சொல்லுவான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஜமாத் முடிஞ்சா தனி ஜமாத்து போட்டுக்கலாம், ஜமாத் முடிஞ்சா அப்புறம் 3 மணி வரைக்கும் தொழுதுக்கலாம். இதெல்லாம் யார் போடுறது? சைக்கா வேக்கானம் பேசக்கூடிய எண்ணங்களை சைத்தான் போடுவான். ஆனா ஒரு நல்ல மூமியினுடைய அழகு எப்படி இருக்கும்? இமாம் ஜமாத் பள்ளியிலே போய் தொழுகணும். இன்னும் வருவான் சைத்தான். எப்படி சைத்தான் வந்து தருவான்? அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பள்ளியில தான் தொழுகணும் சட்டமா, நாங்க எங்க வியாபார ஸ்தலத்திலே தொழுவோம், ஜமாத்தா தான் நாங்க தொழுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஷைத்தான் பள்ளியிட்டு தூரமாகக்கூடிய செயல்கள். அதனால இன்ஷா அல்லாஹ் என்னுடைய பிரியமான சகோதரர்களே, என்னுடைய சகோதரிகளே, நீங்களும் நேரத்தை வகுத்து தொழுகணும். பெண்கள் பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஒரு 3 மணிக்கு தொழலாம், 2:30 மணிக்கு தொழலாம், அப்புறம் இல்லை இல்லை, ஜமாத் எப்போ அங்கே பள்ளியில் நடக்குதோ அப்பொழுது உங்களுடைய வீடுகளை நீங்கள் பிராக்டிஸ் எடுப்பீங்க. டெய்லியும் குர்ஆன் ஓதணும். டெய்லி என்ன செய்யணும்? ஒரு பேஜ் ஆவது என்ன செய்யணும்? குர்ஆன் ஓதணும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்?
இன்ஷா அல்லாஹ்.
ஃபர்ஸ்ட் இமாம் ஜமாத்தை மிஸ் பண்ணக்கூடாது, பள்ளியில தொழுகணும். அடுத்து என்ன செய்யணும்?
குர்ஆன்.
டெய்லி குர்ஆன் ஓதணும். இப்போ ஓதிட்டீங்களா இல்லையா? ரம்லானுக்கு முன்னால் ஓதுனீங்களா நீங்க? உங்களை எத்தனை பேர் ஓதுனீங்க? இல்லை, பெரும்பாலான செய்தி ஓதிருக்க மாட்டீங்க. ஆனா இன்ஷா அல்லாஹ் இப்போ நீங்க தூங்க, டெய்லியும் நான் குர்ஆனை ஓதுவேன். அடுத்தது நாம் செய்யக்கூடிய காரியம் மூன்றாவது, இன்ஷா அல்லாஹ் அது மட்டும் சொல்லி முடிக்கிறேன், செய்யலாம், சொல்லட்டுமா? ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது 2 ரக்காத் நஃபிலான தௌபா நஃபில தொழுவோம் இன்ஷா அல்லாஹ். என்ன செய்யணும்? அது தோஹர் ஆகட்டும், அசர் ஆகட்டும், மக்ரிப் ஆகட்டும், அல்லது முடிஞ்சா மேக்சிமம் இஷாவுக்கு பின்னால் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 ரக்காத் என்ன செய்யணும்? தௌபா என்ற எண்ணத்தோடு நீங்கள் தொழுகணும். தொழுது விட்டு நீங்கள் துஆ செய்யணும். யா அல்லாஹ், என் தாய், என் தந்தை, என் பிள்ளைகள், என் மனைவி, என் மக்கள், என் உற்றார், என் உறவினர்கள், குறிப்பாக என் பெண் சமூகம், இவர்களுக்காக அழுது அழுது துஆ செய்யணும். ஏன்னா காலம் கெட்டு போய் கிடக்குது, காலம் ரொம்பவும் கெட்டு போய் கிடக்குது. இன்னைக்கு ஒவ்வொரு பொம்பளை புள்ள வச்சிருக்கக்கூடிய பெற்றோர்களும் கைகளிலே நெருப்பு வச்சிருக்கிறதுக்கு சமமா இருக்கு. காலம் அவ்வளோ அனாச்சாரத்தின் பக்கம் போகுது. டெக்னாலஜிகள் வளர்ந்துருக்கு. நம்முடைய பெண் பிள்ளையுடைய ஒவ்வொரு வரக்கூடிய செய்திகளையும் பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது, ரொம்ப வலிக்குது. அப்படியே என்ன அறியாம ஏதோ நடக்கிற மாதிரி எல்லாம் தோணுது. அதனால இன்றைய காலகட்டம் என்பது அவ்வளவு மோசமானது. அதனால இன்ஷா அல்லாஹ் ஒட்டுமொத்த நம்முடைய குடும்பத்தாரை எல்லாம் நீ எங்களை காப்பாத்து. ஏன்னா ஒரு பெண் பிள்ளை தான் ஒரு கூட்டத்திற்கு, ஒரு சமூகத்திற்கு, ஒரு ஊருக்கு, அந்த பெற்றோருக்கு மிகப்பெரிய கண்ணியத்தை வாங்கி கொடுக்கக்கூடியது ஒரு பெண் பிள்ளை. பையன் சம்பாரிச்சு தான் கொடுப்பான், பையன் சம்பாரிச்சு தான் சார் கொடுப்பான். பொம்பளை புள்ள தான் கண்ணியத்தை சம்பாரிச்சு தரும். பையன் துட்டு சம்பாரிச்சு தருவான், பொம்பளை புள்ள தான் என்ன செய்யும்? கண்ணியத்தை சம்பாரிச்சு கொடுக்கும். அவருடைய மகள் அப்படிங்குவாங்க, அவங்க மகன் வராது பெருசா, ஏன்னா மகனை வச்சு துட்டு தான் கிடைக்கும். ஆகையால் இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய பெண் பிள்ளைகளை அல்லாஹ் பாதுகாக்கணுங்கிற எண்ணம், இது என்னுடைய புள்ள நல்லா இருக்கணும் இல்லை, என்னுடைய முஹல்லா, என் ஊர், என்னுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான கூடிய ஒரு வழக்கத்தை உருவாக்குங்கள். அதுவே ரம்லானை நீங்கள் கண்ணியப்படுத்துறது சமமாகும். அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் இந்த சொன்ன காரியங்களை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தாரையும் ஆக்கி அருள் புரியட்டுமாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹான.